இப்போ நம்மளுடைய சுவையான சமோசா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கிரிப்ஸியாக சூப்பராக நம்மளுடைய மசாலா எல்லாமே உள்ளே வந்து சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது.
நம்ம ஒரு அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஈவினிங் பசங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஒரு சமோசா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து வெங்காயம் இந்த மாதிரி நீள நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சமாக கேரட் துருவி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா. இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருள் பார்த்துடலாம். மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன், ஜீரகத்தூள், மிளகுத்தூள். இதுக்கு கூடவே கொஞ்சோண்டு உங்கள்கிட்ட கரம் மசாலா இருந்தால் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து மாவு பிணைகிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு 2 கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் மைதா மாவு எடுத்திருக்கேன். கூடவே உப்பு, தண்ணி, அவ்வளோதான். லைட்டாக மாவு பிசையும் போது எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மசாலா வந்து பிணையிறதுக்கு முன்னாடி மாவு பிசைஞ்சு வச்சுருவோம், அப்போ தான் ஊறும். அதுக்காண்டி இப்போ நான் வந்து எடுத்திருக்க மைதாவை ஒரு பெரிய அகலமான பவுலில் கொட்டிக்கிறேன். இப்போ மாவுக்கு தேவையான அளவு லைட்டாக உப்பு சேர்த்துக்குவோம். இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். மாவு இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்குவோம். சும்மா கையில் லைட்டாக தேய்ச்சிட்டு மாவு உருட்டி வச்சுக்கோம். நல்லா உள்ளே இது மாதிரி அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து ஊதி வச்சோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சமோசாவுக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணிக்குவோம். நான் ஒரு இந்த மாதிரி அகலமான ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கேன் வெங்காயம், பச்சை மிளகா, கூடவே கருவேப்பிலை, இந்த மாதிரி கேரட் துருவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அது கேரட்டு ரொம்ப நைஸாக துருவி வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து பசங்க நல்லா கடிச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்காண்டி அது கூடவே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் நல்லா கையில் இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள், லைட்டாக கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், உப்பு அரை டேபிள் ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சுக்குவோம்.
நம்ம எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி மசிச்சாச்சு. மசாலா எல்லாமே ஒன்று சேர்கிற மாதிரி. இப்போ நமக்கு உள்ள மசாலாவுக்கு வைக்கிற ஸ்டஃப்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவு ஊறிச்சோம், நல்லா திரட்டி எடுத்துக்குவோம். பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக உப்பி ஊறி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம மாவு வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்குவோம். அது மாதிரி இப்போ நம்ம உருண்டையெல்லாம் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம திரட்டிக்குவோம் மாவில். இந்த மாதிரி வர மாவை நல்லா போட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு, உங்கள்கிட்ட சப்பாத்தி கட்டை இருந்தால் சப்பாத்தி கட்டையில் போட்டுக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி கிச்சன் டாப் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் போட்டு திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாவு திரட்டுறதுக்குள்ளே இந்த சைடில் இப்போ நான் வந்து தோசைக்கல் வச்சுருக்கேன். இப்போ அடுப்பத்தை வச்சுக்கணும். இப்போ இந்த சைடில் கல் சூடாகட்டும். இந்த பக்கம் மாவு திரட்டிக்கும். நல்லா மாவு தூவிட்டு தேய்ச்சிக்கணும். அப்போ தான் நைஸாக எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக தேய்க்கிறோமோ அந்தளவுக்கு நல்லா கிரிப்ஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக திரட்டியாச்சு. இப்போ தோசைக்கல் காயட்டும். ஒன்று ஒன்றா லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்குவோம். நம்ம தோசைக்கல் எடுத்து சுட்டு எடுத்துக்குவோம். நல்லா ஹீட் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த பக்கமும் லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்துக்குவோம். பாருங்கள், நமக்கு ஃபுல்லாக வேக வேண்டாம், லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதேமாதிரி அடுத்தது தேய்ச்சதையும் அதையும் போட்டு சுட்டு எடுத்துக்கிறேன். இது மாதிரி இந்த பக்கம் லைட்டாக திருப்பிக்குவோம். நம்ம சுட்டு வச்ச எல்லாத்தையுமே இது மாதிரி லேயர் லேயராக அடுக்கி வச்சுட்டோம். கரெக்டாக ஒரே மாதிரி ஷேப்பு. இப்போ இந்த ஓரங்களில் இந்த சைடில் கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குல்ல, அது எல்லாமே நம்ம இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்குவோம்.
வைக்கிற அளவுக்கு எடுத்துக்கிட்டு இப்போ நான் இதை 3 தான் போட போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அழகாக லேயர் லேயராக கட் பண்ணிட்டோம். இதுக்காக தான் வந்து லைட்டாக நம்ம தோசைக்கல்லில் வச்சு ஹீட் பண்ணி எடுக்கிறது. ஒன்று மட்டும் கட் ஆகலை. கிட்டத்தட்ட இதில் வந்து நம்ம இப்போ ஒரு 50 சம்சாவுக்கு மேலே செய்யலாம். இப்போ நம்ம இருக்கிற அளவுக்கு ஸ்டஃப் வச்சுட்டு மிச்சத்தை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட நாளைக்கு செய்யலாம். இந்த எக்ஸஸாக நம்ம மைதா மாவில் தான் இதை போட்டோம். இதை கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஷேப்பு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்குவோம். கையை இது மாதிரி வச்சு இப்படி ஒரு மடக்கு, இப்படி ஒரு மடக்கு, ரெண்டு பக்கமும் நல்லா முக்கோண சைஸில் ட்ரையாங்கிள் ஷேப்பில் இந்த மாதிரி நல்லா சுருட்டிட்டு நம்ம உள்ளே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா மசாலாவை, அதை நல்லா உள்ளே வச்சுக்கணும். அதை லைட்டாக வச்சு கையை வச்சு உள்ளே அமுத்தி விட்ருவோம். இப்போ எல்லாமே நல்லா உள்ளே அமுத்துனதுக்கப்புறம் இந்த ஓரங்களில் ஃபுல்லாகவுமே நம்ம கொஞ்சம் மைதா மாவை லைட்டாக தண்ணியில் கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதை எடுத்து அந்த ஓரத்துலலாம் வந்து ஒட்டிக்குவோம். அப்போ தான் வந்து நமக்கு வந்து என்னாகும், எண்ணெயில் போடும்போது அந்த மசாலாலாம் வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காண்டி நல்லா எண்ணெயில் தடவி வச்சுக்குவோம். இப்போ நல்லா இதை மடக்கிட்டு ஒட்டி விட்டுறணும். ஒட்டிட்டு லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுக்கணும். இந்த மாதிரி சம்சா மடக்கி எடுத்துட்டோம்.
இப்போ பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக செய்கிற மாதிரி நான் இன்னொரு மெத்தடில் சொல்லி காமிக்கிறேன். அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக குட்டியாக திரட்டிக்கோங்க. இப்போ இதே இந்த மாதிரி உங்கள்கிட்ட வீட்டில் ஓட்டை ஓட்டையாக இருக்கிற ஜார்னி இருந்துச்சுன்னா அது மேலே இதை அப்படியே வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டு நடுப்புற இந்த ஸ்டஃப்பை வச்சுருங்க. இந்த ஸ்டஃப்பை வச்சுட்டு இப்போ இதை வந்து மூணாக அப்படி கிராஸாக மடக்கிக்கணும். அப்படியே மடக்கிட்டு அதை அப்படியே அப்படியே லைட்டாக ஒட்டி விட்டுருங்க. இந்த மாதிரியும் ரொம்பவே சிம்பிளாக நம்ம பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். டக்குன்னு செய்யணும்னா என்னோடய ஸ்டைலில் சமோசா ரெடி. இப்போ இதை அப்படியே நம்ம எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கலாம். இது நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்குவோம். அவ்வளோதாங்க, நல்லா ரெண்டு பக்கமும் கிரிப்ஸியாக வெந்துருச்சு. இந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஈஸியான மெத்தடில் ஒரு ஸ்டெப் சொல்லிக்கிட்டேன். இப்போ இதே மாதிரி இந்த முக்கோண ஷேப்லேயும் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதையும் நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு, ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்குவோம். இப்போ அப்படியே ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டுக்குவோம். நல்லா ரெண்டு சைடும் இப்போ நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
கிரிப்ஸி ஆயிடுச்சு.
நல்லா நுரையெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம சம்சா எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய சுவையான சமோசா ரெடி ஆயிடுச்சு.
நம்மளுடைய சம்சாவை நான் பாருங்கள் உடச்சி காமிக்கிறேன் எவ்வளோ கிரிப்ஸியாக இருக்குன்னு. நல்லா கிரிப்ஸியாக சூப்பராக நம்மளுடைய மசாலா எல்லாமே உள்ளே வந்து சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். Mithu Rudhu Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மூட்டு பக்கத்தில் சாப்பிடுவாங்க சமோசா, அதே டேஸ்ட் அப்படியே இருக்குமா. Thank you for வாட்சிங்.